ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சீனி. ஓகே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இதுவரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். ஸோ சாரி, நேற்று என்னால் வீடியோ போட முடியல தேவ வசனத்தை வச்சு. அதனால் இன்றைக்கி வச்சு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் பதிமூணாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. And now abideth faith, hope, charity, these three, but the greatest of these is charity. So இந்த கடந்த நான்கு நாட்களாகவே அன்பை பற்றி தான் தியானம் செய்து கொண்டே இருக்கிறோம். ஏன் இந்த அன்பை பற்றி தியானம் செய்கிறோன்னா, எனக்கு தோணுச்சு. என்ன தோணுச்சுன்னா, இது ஆவியில் உணர்த்தப்பட்டேன் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அதுக்கு மேலே சும்மா சாதாரணமாக திங்க் பண்ணது தான் ஃபிசிக்கலாக. ஸோ யோசித்து பார்க்கும்போது அப்போ தான் தோணுச்சு, ஸோ மனிதன் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறான், ஒரு ரிலேஷன் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது விதத்துலேயும் ஒரு பேஸ்மெண்ட்டாக என்னன்னா லவ் தான் முக்கியமாக இருக்குது இல்லைங்களா? நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு முக்கியமான அர்த்தம் என்னன்னா லவ் தான், அன்பு தான் காரணம். ஒருத்தவங்கள நம்ம ஒருத்தவங்க கிட்ட நம்ம பேசுகிறதோ, ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிறதோ, இல்லை நம்ம மேரேஜ் பண்ணுறதோ, இல்லை லவ் பண்ணுறதோ, இல்லை கடவுள் மீது நம்ம பக்தி வைக்கிறதோ, இப்படி நிறைய விஷயங்களை நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். ஒரு மனிதன் நல்லவனாக இருப்பதும், கெட்டவனாக மாறுவதும், திருடனாக மாறுவதும், பல குற்றங்களில் ஈடுபடுவதும், இப்படி பெரிய இது நாட்டிலையும் சரி வீட்லேயும் சரி நம்ம சமுதாயத்தை சுற்றி சார்ந்து செயல்படுகிற ஒவ்வொரு காரியங்களும் எதை பேஸ் பண்ணி இருக்குன்னா அந்த அன்பை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ நீங்கள் கேட்கலாம், அப்படி என்ன பெரிய முக்கியம் இந்த அன்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அன்பு மிக மிக முக்கியமானது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும். அன்பு இல்லையேல் ஒன்றுமே இல்லை தான். நம் வாழ்கிற வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அன்பு இருந்துச்சுன்னா, உங்களுடைய அன்பு உண்மையானதாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் அங்கே இருக்காது. எப்போ அந்த அன்பில் குளறுபடிகள் வருகிறதோ, மாறுபாடுகள் வருகிறதோ, அந்த அன்பு எப்போ அந்த பர்சன்டேஜ் கம்மியாகிட்டே இருக்குதோ, அப்போ தான் எல்லா ப்ராப்ளமும் அங்கே தான் வந்து நிற்கிது. ஸோ ஒரு குடும்பம் பிரிவதும் ஒரு குடும்பம் சேர்வதும் பல ரிலேஷன்ஸ்குள்ளே பிரேக் ஆவதும் எதை பேஸ் பண்ணி இருக்குன்னா அந்த அன்பை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அது ஏற்கனவே இந்த அன்பை பற்றி நான் சொல்லிகிட்டே இருந்தேன். அன்பு எவ்வளோ முக்கியமானது, எவ்வளோ நம்ம உண்மையாக இருக்கணும், அப்படி இருந்தால் என்னென்னா இந்த மேட்ரெல்லாம் நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இது முக்கியமானது அப்படின்றனால தான் இந்த அன்பை பற்றியே நான் பேசிட்டு வரேன். இன்றைக்கி நிறைய பேர் அன்பை தவறாக புரிந்து கொண்டு தவறான நோக்கத்தில் அதை யூஸ் பண்ணுறதுனால தான் என்ன ஆகுது, அதனுடைய புரிதல் சரியாக இல்லை. இதுக்கு சரியான விளக்கம் நம்முடைய பைபிளில் இருக்குது. ஏன்னா இது ஆண்டோடைய வார்த்தை. அந்த வார்த்தையின் பிரகாரம் நடக்கும் போதே நமக்கு என்னன்னா விடுதலை. அதை படிக்கும் போதும் சரி, கேட்கும் போதும் சரி, நமக்கு விடுதலை உண்டாகிறது. சரிங்களா? ஸோ விசுவாசம், நம்பிக்கை, அன்புல எது பெருசுனா அன்புதான் பெருசுன்னு நம் தேவன் கூறுகிறார். ஸோ அதனால விசுவாசம், நம்பிக்கை இது ரெண்டும் வரணும்னா அதுக்கு பேஸ் பண்ணி அன்பு தான் இருக்குது. அதனால தான் தேவன் இப்படியே கூறுகிறார், விசுவாசம், நம்பிக்கை, அன்பு மூன்றுமே நிலைத்து இருக்கிறதா. இது மூணுமே முக்கியம்தான். இது மூணுமே ஒரு ஃபவுண்டாக தான் இருக்குது. ஆனால் இதில் பெருசு எது அப்படின்னு பார்த்தோன்னா அது அன்பு தான். அன்பு பேஸ் பண்ணி தான் விசுவாசமும் இருக்குது, நம்பிக்கையும் இருக்குது. ஒரு ஊழியக்காரர் மீது ஒரு ஒரு எஜமான் வந்து ஒரு ஊழியக்காரர் மீது நம்பிக்கை வைக்கிறதுக்கும் ஒரு ஊழியக்காரர் எஜமான் மீது நம்பிக்கை வைக்கிறதுக்கும் எதை பேஸ் பண்ணிருக்குன்னா அன்பு. அவங்க நடந்துக்கிற முறையை வச்சு தான் ஒரு உண்மையான ஊழியக்காரனாக ஒவ்வொருத்தருமே இருக்கிறாங்க. ஓகே, சரிங்களா? ஸோ நம்மளுடைய அன்போட அந்த பாரம், அந்த அந்த டிஃப்ரென்சியேஷன் தான் ஒருத்தவங்களை என்ன பண்ணுது, அந்த நம்பிக்கையும் அந்த விசுவாசத்தையும் உண்டாக்குது. அதுக்கு மெயின் வந்து அன்பு தான். ஒரு ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேரும் நல்லா பழகுறாங்க அப்படின்னா அந்த அன்பு தான், அந்த அந்யோன்யம் தான் காரணம். அதே ஃப்ரெண்டு ஒரு துரோகம் பண்ணும்போது அந்த அன்பு என்ன ஆகுது, அது அப்படியே கொலாப்ஸ் ஆகுது. அதே மாதிரி தான் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கட்டும், அவங்களுக்குள்ள நல்ல ஒரு நல்ல லவ் நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்போ அவங்களுக்குள்ள ஒரு அவங்கள பற்றி ஒரு சந்தேகமோ ஒரு பொறாமையோ ஒரு எரிச்சலோ அப்படி சின்ன சின்னது வரும்போது அங்கே அன்புனுடைய தன்மை தணிந்து போகுது. ஸோ அப்போ தான் இந்த உண்மையான அன்பில் என்ன இல்லை, சண்டை இல்லை, பொறாமை இல்லை, அப்படி இப்படின்னு நான் சொல்ல வந்த காரணம் அதுதான். ஸோ நீங்கள் காட்டுற அன்பு கண்டிப்பாக அது டிஃப்ரென்ஸ் வரும். ஆனால் நம்ம அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும். ஏன்னா நம்முடைய அன்பு உண்மையான அன்புன்னா நம்ம என்ன பண்ணணும், சால்வ் பண்ணியே ஆகணும். பிரச்சனையை அப்பப்போ சரி பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்ம நம்ம அன்பை வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வச்சுட்டு போயிட்டே இருக்கணும். சரிங்களா? ஸோ இது இந்த அன்பை பிரேக் பண்ணுறதுக்கே சாத்தான் வந்து நிறைய பிரச்சனையை கொண்டு வருவான். நல்லா இருக்கிற ஃபேமிலியை நல்லா இல்லாமல் ஆக்கிடுவான், நல்லா ஃப்ரெண்டாக இருக்கவங்கள அப்படியே எதிரியாக்கி விட்ருவான். அப்படி எல்லாம் நல்லா ஊழியம் போயிட்டே இருக்கும். அப்படி நல்லா அந்த ஊழியத்தை பற்றி அப்படி இப்படின்னு புரணி பேசி அதை அப்படியே கொலாப்ஸ் பண்ணி விட்ருவாங்க. நம்ம நல்லா வாழ்ந்துகிட்டே இருப்போம். திடீர்னு என்ன ஆயிரும், ஏ அவனா இப்படி, இவன் இப்படி, அங்கே இப்படி இப்படின்னு அப்படியே அப்படியே ரூமரை பரப்பி அப்படியே நம்ம சர்ன்னு கீழே வந்துடுவாங்க. ஸோ இது எதுவுமே இருக்கக்கூடாதுன்னா உங்களுடைய அன்பு உண்மையானதாக இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய தேவன் உண்மையானவர். ஸோ நம்மளுடைய தேவன் எந்த அளவுக்கு நம்ம மேலே கடைசி வரைக்கும் அன்பாகவே இருக்கிறாரோ நாமளும் எல்லார்கிட்டேயும் அன்பாகவே இருப்போம். இந்த உலகத்தில் நம்ம ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை. அதனால எல்லார்கிட்டையும் அன்பை காட்டி நன்மைகளை செய்வோம், தீமைகளை எப்பயும் போல ஒழிப்போம், பகையை ஒழிப்போம். ஓகேங்களா? நல்ல இதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம். நம்ம எப்பயும் நம்ம கெட்டு போக மாட்டோம். மற்றவங்க நமக்கு கெடுதலே நினச்சாலும் நாம் அவங்களுக்கு நன்மையே செய்வோம். அன்பை விதைப்போம். அது ஒரு நாள் நிச்சயமாக பலன் கொடுக்கும். அந்த அன்பை நம்ம ஊழியத்துலேயும் சரி, நம்ம நம்ம குடும்பத்தினரிடமும் சரி, நம்ம பழகுற ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயும் சரி விதைத்து கொண்டே இருங்க. நிச்சயமாக அது ஒரு நாள் பலன் கொடுக்கவே கொடுக்கும். சரிங்களா? உங்களுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அன்பை காட்டணும். ஸோ நமக்கு கீழே வேலை செய்கிறவங்கள நம்ம வந்து தரக்குறைவாகவோ அவங்கள நடத்தக்கூடாது. அதே மாதிரி ஊழியத்தில் அவங்களுக்கு ஒரு வரம் இல்லை, ஒன்றுமே அவங்க மூலமாக யூஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் தரக்குறைவாக நடத்தக்கூடாது. ஸோ நாம் அதுக்கு முன்மாதிரியாக இருக்கணும். தேவன் எப்படி எல்லாரையும் நேசித்தாரோ, எதிராளியை கூட துரோகியை கூட அவர் நேசிச்சுக்கிட்டு தான் இருந்தார். ஆமாம் தானேங்க? ம் துரோகியான அந்த லூ லூக்காஸை ஆண்டவர் என்ன பண்ணார்? நேசிச்சுக்கிட்டு தான் இருந்தார். ஸோ அதனால் நம்ம எதிரியாக இருந்தாலும் அவங்கள நேசிப்போம். ஒரு நாள் அவங்களே மாறுவாங்க தானே, தெரியுமா தானே நம்மளை இந்த மாதிரிலாம் குற்றம்லாம் சுமத்துறாங்க. ஸோ எல்லாரையும் நேசிப்போம், ஒருத்தரை ஒருத்தரை தட்டி கொடுப்போம், ஒருத்தரை ஒருத்தரை தாங்குவோம், அன்பினாலேயே ஊழியம் செய்வோம். ஓகே, அன்பு உங்களுக்கு உண்மையாக மாறணும்னா நீங்கள் விட்டு கொடுங்க, மன்னிக்க பழகுங்க. சரிங்களா? கோபத்தை கம்மி பண்ணுங்க. ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்கள், ஏன் நீங்கள் கோபிக்கிறீங்க, ஏன் அவங்க மேலே வெறுப்பை காட்டுறீங்கன்னு. அவங்கள நேசிக்க நீங்கள் பழகிட்டாவே, அந்த நேசம் உண்மையாக இருந்துட்டாலே எதுவுமே நமக்கு தவறாக தோணாது. சரிங்களா? ஸோ இதை தான் உங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினச்சேன். இன்னிலேருந்து யாராவது அப்படி கசப்பு வெறுப்பு யார்கிட்டயாவது இருந்துச்சுன்னா மன்னிப்பு கேட்டு ஸோ ஒரு மனப்படுங்க. சபையிலையும் சரி ஊழியத்துலையும் சரி ஒரு மனம் இருந்தால் தான் வெற்றி கிடைக்கும். ஓகே, ஸோ ஈகோ பார்க்காம நம்ம ஊழியம் செய்வோம். சரிங்களா? யார்கிட்ட நம்ம ஈகோ காட்டுறது, என்ன பண்ண போகிறோம்? அதனால ஒன்றுமே இல்லை. எல்லோரும் பரலோகத்தில் போயிட்டு ஏசப்பா கூட ஒன்றா தான் ஊழியம் செய்ய போகிறோம். அவரை போற்ற போகிறோம், துதிக்க போகிறோம். ஸோ அங்கே போய் நம்ம ஒரு மனமாக இருக்கிறது போல் இங்கேயும் ஒரு மனமாக இருப்போம். நன்றி. ஸோ இந்த அன்பை எல்லாருக்கும் காட்டுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி. Thank you.